7 சூழ்நிலைகளில் மௌனமாக இருங்கள். முதலாவது, தன்னை அறிவாளிகளாக காண்பிக்க நினைக்கும் மனிதர்கள் மத்தியில் மௌனமாக இருங்கள். இரண்டாவது, கோபம் ஏற்படும் பொழுது தவறுதலாக வார்த்தை வந்து விழுந்து விடாமல் இருக்க மௌனமாக இருங்கள். மூன்றாவது, உங்களுக்கு மதிப்பில்லாத இடங்களில் மௌனமாக இருங்கள். நான்காவது, உங்களை பற்றி மற்றவர்கள் விமர்சனம் செய்வதை நீங்கள் அறிந்தால் கூச்சலிடாமல் மௌனமாக இருங்கள். ஐந்தாவது, உங்களை ஒருவர் நம்பாத போது அவர்களிடம் உங்களை நிரூபிக்க போராடாமல் மௌனமாக இருங்கள். ஆறாவது, உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் நியாயத்தை பேசாமல் மௌனமாக இருங்கள். ஏழாவது, வாக்குவாதம் வருவது போல் தோன்றினால் மன்னித்து விடுங்கள் என்ற வார்த்தையினை பயன்படுத்தி பிரச்சனைகளை முடிக்க பாருங்கள். முக்கியமாக மௌனத்தினால் ஆரோக்கியம் உண்டாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.